தீபாவளி ஸ்பெஷலாக அதிரசம் தாங்க செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு அதிரசம் சரியாவே வராதுங்க. சொதப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும்.
வாங்க இந்த அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசியை அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொடியை கிரைண்ட் பண்ணிட்டு இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக ஈரத்தன்மை இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பேன்ல ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுல வந்து ஏலக்காய் பொடி
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாகுபதம் கரெக்டா இருக்கான்னு ஒரு பவுல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். லாஸ்ட்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். கையில கொஞ்சமா மாவு எடுத்து இந்த மாதிரி பட்டர் ஷீட்ல தட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சமா எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வேணாம்
ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கிற எண்ணெயில போட்டு இந்த பூரி மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு உரங்க. ரெண்டு பக்கமா திருப்பி போட்டா சூப்பரான அதிரசம் ரெடி. இந்த தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.